கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 128 அதனுடைய 2வது வசனம், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஆமேன். உன் கைகளின் பிரயாசம், அதாவது நீங்க வேலை செய்கிற, நீங்க பிரயாசப்படுகிற, பகலும் இரவுமாய் நீங்கள் பிரயாசப்படுகிற அந்த பிரயாசத்தின் பலனை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். ஆமென். ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கலாம், வேலை அநேக விதமான வேலை உண்டு. வெயிலில் செய்கிற வேலை, இரவு நேரத்தில் பனியில் செய்கிற வேலை, உட்கார்ந்து செய்கிற வேலை, வாகனம் ஓட்டுகிறவர்கள், மின்சாரத்துறை, அரசு துறை, தனியார் துறை, இன்னும் அநேக வேலைகள், விவசாயங்கள், அநேக விதமான வேலைகள் இருக்கிறது. இவ்வளவு வேலைகளிலும் நாம் கஷ்டப்பட்டு நாம் சம்பாதிக்கிற சம்பாத்தியம், கஷ்டப்பட்டு நாம் நேடி எடுக்கிற வருமானம் வீணாய் செலவழிந்து போனால், அது நமக்கு பிரயோஜனம் இல்லாமல் போனால், நாம் படுகிற கஷ்டம் விருதாய் போகிறதுன்னு அர்த்தம். ஆமே. நம்ம அநேக வீடுகளிலே சொல்லுகிறதை பார்க்க முடியும். நான் சம்பாதிக்கிறது எல்லாமே மருத்துவமனைக்கு போகிறது, நான் சம்பாதிக்கிறது எல்லாமே வேஸ்டாக போகிறது, எதுலேயும் பிரயோஜனம் இல்லை. 1000 ரூபா சம்பாதிச்சா வீட்டில் வரும்போது 100 ரூபா கூட கையில் இருக்கிறது இல்லை. வசனம் இந்த நாளில் சொல்கிறது, உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். ஆமே. இந்த நாளிலே நீங்கள் கையிட்டு செய்கிற வேலையில தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை தரப்போகிறார். ஆமே. அதுல ஒரு தடங்கல் வராதபடி, எந்த ஒரு பிரச்சனையும் அதுல ஏற்படாதபடி, கர்த்தர் உங்களுடைய கரத்திலே தந்திருக்கிற வேலை, கர்த்தர் உங்களுடைய கரத்திலே தந்திருக்கிற தொழிலிலே வருகிற நன்மைகள் உங்களுடைய வீட்டிலே அது நன்மையாய் மாறணும். ஆமே. அப்படி வேண்டாத செலவுகள் வராதபடி ஆண்டவர் பாதுகாக்கும் போது அது நமக்கு பாக்கியமும் நன்மையுமாய் மாறும். ஆமே. பாக்கியமும் நன்மையுமாய் நம்ம வீட்டு மேல தங்கும். பாக்கியமும் நன்மையும் நமக்கு உண்டாயிருக்கும். ஆமே. நம்மளால் அதை சேமிக்க முடியும், நல்ல விஷயங்களுக்காக செலவிட முடியும், நன்மையான காரியங்களை செய்ய முடியும். ஆமேன். கர்த்தர் இந்த நாளில் உங்களுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்க போகிறார். ஒருவேளை இந்த நாளை கவலையோடு இருந்தா, நான் சம்பாதிக்கிறது எல்லாமே கடன் கட்டி போகுது, நான் சம்பாதிக்கிறது எல்லாமே மருத்துவமனைக்கு போகுது, சம்பாதிக்கிறது எல்லாமே வீணாய் போகிறது என்று கவலையோடு இருந்தால், கர்த்தர் இந்த நாளிலே உங்களுடைய கரத்தை ஆசீர்வதிக்கிறார். இன்று முதல் நீ சம்பாதிக்கிறது, வேர்வை சிந்துகிறது, கஷ்டப்பட்டு உண்டு பண்ணுகிற எல்லா வருமானங்களும் ஆண்டவர் உங்களுடைய கரத்தில் ஆசீர்வாதமாய் மாற்றி தருகிறார். ஆமென். ஒன்றும் இனி வீணாய் போகாதபடி, ஒன்றும் இனி வேண்டாத செலவுகள் வராதபடி, உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்ற வார்த்தையின்படியாக நீங்க கையிட்டு செய்கிற அந்த வேலையின் பிரயாசத்தை, அந்த பலனை, அந்த சம்பளத்தை உங்களுடைய வீடு திருப்தியாகும்படியாக, உங்களுடைய குடும்பம் திருப்தியாகும்படியாக கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருவார். ஆமென். பாக்கியமும் நன்மையும் உங்க வீட்டில் இருக்கும். கவலைப்படாதிருங்க. வீண் செலவுகள் வராது. கவலைப்படாதிருங்க. அந்த காசு வீணாய் போகாது. கவலைப்படாதிருங்க. எதனால அந்த காசு வீணாய் போகிறதோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த நாளில் நிப்பாட்டுகிறார். உங்களுடைய வீட்டில் இருக்கிற வருமானம் ஆசீர்வாதமாகும். உங்களுடைய தொழில் ஆசீர்வதிக்கப்படும். உங்களுடைய வேலை ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் மென்மேலும் நீங்கள் உயரும்படியாக, மென்மேலும் வளரும்படியாக உங்களுடைய கையின் பிரயாசத்தை, உங்களுடைய கரத்தின் பலனை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருவார். விசுவாசத்தோடு இருப்போம். கர்த்தர் நிச்சயம் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.